சும்மா பேச்சு தான் இருக்குது, உள்ளத்தெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா சொல்றான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. ஈமான் எப்படி கொண்டிருக்கான்? சும்மா நாவை கொண்டு ஈமான் கொண்டிருக்கான். ஈமான் எங்க உள்ள போகல? உள்ளத்துல போகல, இதயத்துல போகல, கல்புல போகல. ஆனா இவன் மோசமானவன் என்று சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இவன் எப்படியாப்பட்டவன் சொன்னா இவனை பத்தி வர்ணிக்கிறாங்க. நாவுல தான் ஈமான், உள்ளத்துல ஈமான் இல்லை. இவன் பேச்சு மொழியில நுழைஞ்சிருக்கான். ஆனா இவன் எப்படியாப்பட்டவன் சொன்னா இவனுடைய தன்மையை ரசூலா பேசும்போது தன்னை பத்தி பார்க்கவே மாட்டான். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம குறைகளை சீர்திருத்தம் பார்க்கவே மாட்டான். அடுத்தவன் குறையா போய் தேடி பிடிச்சிட்டே இருப்பான். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த பண்பு இருக்கு. பிறருடைய குறையை துருவி துருவி நீங்க தேடாதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு, பிறருடைய குறையை நீங்க தொடர்ச்சியாக நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா அவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு சொல்லிட்டு அவனே பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் உங்க குறையை பின்தொடருவான். நீ என்னென்ன தப்பு செய்யறா என்று பார்ப்பான். அல்லாஹ் நம்ம தப்பை கவனிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி, அப்படி இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.